அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இன்றைய தினம் அதிகாலையிலேயே வந்த செய்திதான் பாலஸ்தீனம் தொடர்பாக அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருந்தார்கள் அதுல ஒரு பகுதியை ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள் எந்தெந்த பகுதி என்பது வெளிப்படையாக சொல்லப்படாவிட்டாலும் ஆயுதங்களை கீழே வைப்பதில்லை நாங்கள் ஆயுதங்களை கைவிடுவதாக இருந்தால் பாலஸ்தீன அரசாங்கத்திடத்தில் கொடுப்போம் அப்படி ஒரு அரசு அமைக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அது இரண்டாவது விவகாரம் ஆனால் இந்த அறிவிப்பு வெளியானதோட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் என்ன சொல்லியிருந்தார்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் யுத்த நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் சமாதானத்திற்கு இணங்கியிருக்கிறார்கள் அவர்கள் நீண்ட நெடிய ஒரு அமைதியை தான் விரும்புகிறார்கள் எனவே இஸ்ரேல் உடனடியாக தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அறிவித்திருந்தார் இஸ்ரேலும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் தாக்குதல்களை நிறுத்தியிருந்தார்கள் நம்முடைய முன்னாடி போட்ட வீடியோவிலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அல் ஜசீராவினுடைய விசேட பத்திரிகையாளர் ஹானி மஹமூத் அவங்க நார்த் காசாவில் இருக்கிறாங்க அங்கே இருந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் என்றால் சில பகுதிகளில் புகை மூட்டங்கள் தெரிகிறது தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது ஆனால் பல இடங்களில் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது குறிப்பாக இரண்டு தரப்புக்கும் இடையிலான மோதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் வான்வழியாக ட்ரோன் தாக்குதல்களும் ட்ரோன் கண்காணிப்புகளும் நிறுத்தப்பட்டிருக்க குவாட்கேப்டர் ஆட்டாக்குகளும் கிடையாது அதே நேரத்தில் ட்ரோன் கண்காணிப்புகளும் குறைந்திருக்கிறது என்று சொல்லி ஹானி மஹமூத் அவங்க மிக தெளிவாக சொன்ன செய்திகளை ஜசீரா வெளியிட்டிருந்தது ஆனால் இந்த செய்திகளெல்லாம் வெளியாகி ஓரிரு மணி நேரங்களுக்குள்ளாக மீண்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது குறிப்பாக காசா சிட்டியிலிருந்து ஒன்பது லட்சம் மக்களை வெளியே போங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க வெளியே போகாத அத்தனை பேரும் பயங்கரவாதிகள் என்று அவங்க அறிவித்தும் இருந்தாங்க இப்படியான சூழல்ல தற்போது சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது நாங்க வெளியே போக தேவையில்லை இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில துண்டு பிரசுரங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய விமானங்கள் கொண்டிருக்கின்ற வான் வழியாக நோட்டீஸ் கொண்டிருக்கிறாங்க நீங்க காசா விட்டு வெளியே போங்க சமாதானம் உண்டாயிடுச்சு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டு சமாதானம் ஏற்பட்டுடுச்சுன்னு சொல்லி தெளிவாக அமெரிக்க அதிபர் அறிவித்து யுத்தத்தை நிறுத்துங்க என்று சொன்னதுக்கு பிறகு வான் வழியாக நோட்டீஸ் போடப்பட்டு கொண்டிருக்கிறது காசா மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் காசா சிட்டியில் இருக்கிறவங்க வெளியேற வேண்டும் ஏன்னா தாக்குதல்கள் தொடரப்போகிறது என்று சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் ஏற்கனவே தாக்குதல்கள் நிறுத்தப்பட்ட செய்தியை சொல்லியிருந்த ஹானி மஹமூத் அவங்களே தற்போது பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிற செய்திகளை சொல்லியிருக்கிறார் குறிப்பாக இதுவரைக்கும் இந்த காலை நேரத்திலிருந்து பாத்தீங்கன்னா காசா சிட்டி பகுதிகளில் மட்டும் பதினாறு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீத் ஆகியிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்கள் காரணமாக அதே மாதிரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஐடிய தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா வாதி காசா காசா பள்ளத்தாக்கு பகுதிகள் இன்னும் ஒரு போர் மண்டலமாகவே இருக்கிறது அங்கே இருப்பது உங்களுக்கெல்லாம் ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடிவாதி காசா போர் மண்டலம்தான் அங்கே இருக்கிறது ஆபத்துதான் அதை தெரிந்துதான் அவங்க இருக்கிறாங்க அதற்குள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு புராணம் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது ஆனால் அமெரிக்க அதிபர் யுத்தத்தை நிறுத்த சொல்லி முடிய இஸ்ரேல் என்ன அறிவித்தல் விடுத்தாங்கன்னா நாங்க யுத்தத்தை எல்லாம் நிறுத்த சொல்லியிருக்கிறோம் எங்களுடைய தற்பாதுகாப்புக்கு மாத்திரம்தான் தாக்குதல்கள் நடத்தப்படும் மற்ற தாக்குதல்கள் என்று சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகவினுடைய அலுவலகமும் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருந்த செய்திகள் எல்லாம் காலையிலேயே வெளியாயிடுச்சு ஆனாலும் இப்ப வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில ஐடியப் என்ன சொல்றாங்கன்னா வாதிக்காசா பகுதிகள் இருக்கிறது ஆபத்தானது அங்கிருந்து வெளியேறுகிறாங்க தாக்குதலை நிறுத்த சொல்லி அமெரிக்க அதிபர் சொன்னதுக்கு பிறகு தாக்குதல் நிறுத்துறோம் என்று இஸ்ரேல் ஆக்கிரமி பிராணமும் சொன்னதுக்கு பிறகு வாதி காசா பகுதிகளிலிருந்து வெளியேறுங்கள் தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்வது என்ன வகையான யுத்த தர்மம் என்பதுதான் தற்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாகவும் இருக்கிறது அதே மாதிரி காசா பகுதிக்கு மேற்கு பகுதிகள் இருக்கக்கூடிய ஆல்ஷிப்பா மருத்துவமனை பகுதிகள் ஆல்ஷிப்பா மருத்துவமனை காசாவினுடைய மேற்கு பகுதிகள் இருக்குது அந்த பகுதிகளையும் இப்ப நோட்டீஸ விநியோகித்து கொண்டிருக்கிறாங்க வான் வழியாக நோட்டீஸ் போட்டுக்கொண்டிருக்கிறாங்க ஆல்ஷிப்பா மருத்துவமனையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் யாரும் இருக்காதீங்க வெளியேறுங்கிறாங்க ஏன்னா அங்கேயும் நாங்க அட்டாக் பண்ண போறோம் இப்போ நடந்திருக்கக்கூடிய விவகாரம் என்னன்னா ஆல்ரெடி நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம்னு ஒப்புக்கொண்டுட்டு மீண்டும் தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்துவதற்கு ஆரம்பித்திருக்க ஆரம்பித்திருக்கிறது பல இடங்களில் நடத்துவதற்குரிய துண்டு பிரசுரங்களையும் விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி அல்நாசர் மருத்துவமனை பகுதிகளில் இன்றைக்கு ஏற்கனவே பதினாறு பேரை தவிர்த்து மேலும் ஐந்து பேருடைய ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன இஸ்ரேலியல் ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களை ஆல்ஷிபா மருத்துவமனையினுடைய வளாகத்தில ஏழு பேருடைய ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளையும் காசாவுக்கான ஆல்ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி ஆல்ஜசீராவினுடைய சவுத் காசா பகுதிகளுக்கு ரபாகான் யூனுஸ் பகுதிகளில் பொறுப்பாக இருந்து செயல்படக்கூடிய எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஹிஷாம் ஷவக்கத் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னா காலையிலேயே தாக்குதல்கள் குறைந்துதான் இருந்தன ஆனால் திடீரென்று மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது பல இடங்களில் இந்த தாக்குதல்கள் உக்கிரமாக நடத்தப்படுகிறது என்கிற செய்திகளையும் சொல்றாரு அதைத் தவிர்த்து இன்றைக்கு பட்டினி மூலமாக உண்பதற்கு உணவில்லாமல் இரண்டு குழந்தைகள் மரணித்திருக்கின்றன என்கிற செய்திகளையும் ஹிஷாம் சவக்கத் அவங்க பதிவு செய்திருப்பத நம்ம இன்னைக்கு பார்க்க முடியும் ஏன்னா இந்த சமாதான அறிவிப்பு இருக்கு இல்லையா இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில டொனால்டு ட்ரம்பினுடைய அறிவிப்பை பார்த்து பெஞ்சமின் நத்தன்யாகு அதிர்ச்சி அடைந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தது ஏன்னா பெஞ்சமின் நத்தன்யாகு எதிர்பார்க்கல இப்படியான ஒரு அறிவிப்புக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சாதகமான பதிலை சொல்லும் என்று ஆனால் உடனடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சாதகமான பதிலை சொல்லியிருந்தார்கள் நேற்றுவ நம்முடைய வீடியோவில கூட சொல்லியிருந்தோம் நேரம்ன்றது தலைக்கு மேல தொங்குற கத்தி கிடையாது உடனடியாக பதில் சொல்றதுக்கு என்றெல்லாம் சொல்லியிருந்தாங்க ஆனால் காலையிலேயே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பதில் வெளியாகிவிட்டது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சமாதானத்துக்கு தயார் என்று சொல்லிவிட்டார்கள் ஆயுத குறைப்பு சம்பந்தமாக நம்ம பேச்சுவார்த்தைகளில் முடிவெடுத்துக்கலாம் என்றெல்லாம் சொல்லிட்டாங்க இப்படியான ஒரு சூழலை பெஞ்சமின் நெத்தன்யாகு எதிர்பார்க்கவில்லை எதிர்பார்க்காத காரணத்தினாலதான் உடனடியாக யுத்தம் நின்றுடுச்சு யுத்தம் நின்றதோடு நடத்த வேண்டிய தாக்குதல்கள் அழிக்க வேண்டிய பகுதிகள் அவங்க இன்னும் எதையெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் நிறுத்த வேண்டி வந்துருச்சு என்கிற காரணத்தினால உடனடியாக மீண்டும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்பது ஒரு பார்வை இரண்டாவது பார்வை என்னென்று கேட்டா பெஞ்சமென தனியாக பொறுத்தவரையில இந்த யுத்தம் நின்றுவிட்டால் அவர் தேர்தலை நடத்த வேண்டும் இப்ப நீங்க சிரியாவினுடைய எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க சிரியாவில் புரட்சி வந்தது அது வந்து இது வந்தது ஆயுத புரட்சி ஷாரா வந்து ஆட்சிக்கு வந்தார் எல்லாம் ஓகே இப்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா மேற்கு நாடுகள் எல்லாம் எலெக்ஷன் வை இப்ப எலெக்ஷன் வச்சு நீ எப்ப பிரசிடெண்டா இருக்கிறதுக்கு நாங்க கொண்டு வரல எலெக்ஷன் வச்சு யார் வரான்றதை பார்த்துருக்கோம்ன்ற மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க இப்ப எலெக்ஷன் அறிவிக்கிறாங்க அவங்க அப்படியான ஒரு சூழல் சிரியாவுக்கே வரும்போது இஸ்ரேலை பொறுத்த வரையில் இஸ்ரேலில் என்னைக்கோ தேர்தல் வச்சிருக்கணும் ஏன் வைக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த யுத்தம் நடக்கிறதுனால எலெக்ஷன் இல்லாம இருக்கிறாங்க அதே மாதிரி தான் உக்ரைன்லையும் உக்ரைன் யுத்தத்தினால தான் எலெக்ஷன் நடத்தாம இருக்கிறாங்க யுத்தம் இல்லைன்னு சொன்னா உக்ரைன்லயுமே எலெக்ஷன் நடத்தியிருக்கணும் இந்த யுத்தம் நின்றுவிட்டால் அடுத்து என்ன நடக்கும் என்று சொன்னா இஸ்ரேலுக்குள்ள தேர்தல் நடத்தப்பட வேண்டும் தேர்தல் நடந்தால் இந்த யுத்தத்தை யுத்தத்தால் அவர்களால் வெல்ல முடியாமல் போய்விட்டது ஏன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நாங்கள் தோற்கடிப்போம் என்றார்கள் தோற்கடிக்க முடியவில்லை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை கொள்வோம் அழிப்போம் என்று சொன்னாங்க அதை அவங்களால செய்ய முடியல பனைய கைதிகளை சண்டையிட்டு வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க இப்ப யுத்தத்துல கொண்டு வரல சமாதானத்துல தான் அவங்க கொண்டு வர போறாங்க அதே மாதிரி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சியை இல்லாமல் ஆக்குவோம் நாங்க யுத்தத்தினால இல்லாமல் ஆக்க முடியல அவர்களே ஒப்புக்கொண்டு ஓகே நாங்க ஆட்சிய பாலஸ்தீன மக்கள்கிட்ட கொடுக்குறோம் நாங்க ஆண்டாதானே உங்களுக்கு பிரச்சனை பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீனத்தை ஆளட்டும் என்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க எந்த ஒன்றையும் யுத்தத்தால் பெஞ்சமின் நத்தனியாகுடைய அரசாங்கத்துக்கு வெல்ல முடியாமல் போய்விட்டது அதனால என்ன பார்கிறாங்கன்னு கேட்டா மீண்டும் இந்த சண்டையை தொடர்ந்தால் மாத்திரம்தான் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்க முடியும் ஏன்னா மொத்தமாக சண்டையிலேயே நாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிச்சிட்டோம்னு இலங்கையில அழிச்ச மாதிரி எதையாவது ஒன்று சொன்னா இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி ஆட்சியில் இருந்துக்கலாம்ல அந்த மாதிரி ஒரு ஐடியாவில தான் மீண்டும் அவர் தாக்குதலை தொடர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம் அமெரிக்க அதிபருக்கு அரபு நாடுகள் பிரஷர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அமெரிக்க அதிபர் கேட்ட மாதிரியே தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்துக்கு தயார் என்று சொன்னதுக்குப் பிறகும் தாக்குதல்கள் நடைபெறுகிறது இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் தயவு செய்து குனோத்து நாசிலாவை மீண்டும் மீண்டும் ஓதுங்கள் ஏன்னா சமாதானமாமே என்றத்தோட குனுத்து நாசிலா ஓத தேவையில்லை என்கிற நிலையையும் சில சகோதரர்கள் எடுப்பது போன்று சில செய்திகளை நம்ம பார்க்கிறோம் இன்னும் சமாதானத்திற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வரவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அமெரிக்கா அறிவிச்சாங்க அதுக்கு ஒப்புக்கொள்றோம்னு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க ஆனா இன்னும் சிட்டிங் உட்கார்ல அவங்க பேச்சுவார்த்தை நடத்தல சமாதானம் எப்படின்னு சொல்லி பேசல இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் இருக்கிறது இப்ப பேச்சுவார்த்தை நடக்க முன்னாடி மீண்டும் தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழல்ல நாம் செய்ய வேண்டியது பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குணத்து நாசிலாவை ஓதி வருவதுதான் சகோதரர்களே பாலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அடாவடிகள் இல்லாமல் ஆகுவதற்கும் அவர்கள் அடக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ்விடத்திலே குனத்து நாசிலாவையும் ஓத மறந்துவிடார்கள் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் உடனுக்குடன் இந்த செய்திகளை கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் ரப்பில் ஆலி